திருப்பூர் கேரள சமாஜம் சார்பில் பத்தாயிரம் பேருக்கு ஓணம் விருந்து அளித்து கொண்டாட்டம். திருப்பூர் கேரள சமாஜம் சார்பில் எழுபத்தேழாவது ஆண்டு ஓணம் திருவிழா கொண்டாட்டம் இடுவம்பாளையம் கைரளி வித்யாலயம் பள்ளியில் நடந்தது. திருப்பூர் வாழ் மலையாளிகள் மற்றும் கேரள சமாஜம் இணைந்து நடத்திய ஓணம் திருவிழா கொண்டாட்டம் இடுவம்பாளையம் கைரளி வித்யாலயம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சி நாளில் காலை எட்டு மணியளவில் பத்ரதீபம் விளக்கு ஏற்றப்பட்டு ஓணம் விழாவினை கேரள சமாஜம் மற்றும் கைரளி வித்யாலயம் குமரன் அறக்கட்டளையின் தலைவருமான கோரல் சி. விஸ்வநாதன் துவக்கி வைத்தார். பூக்கோலம் விழாவில் அரிமா மாவட்ட ஆளுநர் ஆர். நித்யானந்தம், முதல் துணை ஆளுநர் இ. ராஜசேகர், இரண்டாவது துணை ஆளுநர் செல்வராஜ், கோயமுத்தூர் கவுன்சில் தலைவர் அஜித்குமார், அரிமா சங்க மகளிர் பிரிவு ஆலோசகர்கள் கிரிஜா விஸ்வநாதன், அஜிதா ராதாகிருஷ்ணன், யமுனா திவாகர், சுஜாதா வேணுகோபால் உள்ளிட்டவர்கள் குத்துவிக்கேற்றி வைத்தனர். பின்னர் நடந்த ஓணம் விழாவிற்கு சேர்மன் கோரல் சி. விஸ்வநாதன் தலைமை தாங்கி பேசினார். திருப்பூர் குமரன் அரிமா சங்கம் மற்றும் கேரள சமாஜம் துணைத் தலைவரும் குமரன் அறக்கட்டளை தலைவருமான அரிமா டாக்டர் திவாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் ஆர். பாலசுப்பிரமணியம், அரிமா மண்டல தலைவர் டாக்டர் இ. ராஜேந்திர பிரசாத், கேரள சமாஜம் வழக்கறிஞரும் ஆலோசகருமான அருணாச்சலம் உள்ளிட்டவர்கள் வாழ்த்தி பேசினர். விழாவில் குமரன் அரிமா சங்க பொருளாளர் சிபு உள்ளிட்ட ஆண்கள் மட்டும் கலந்து கொண்ட பேஷன் ஷோ, பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா வளாகத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டு இருந்தன. முடிவில் கேரள சமாஜம் கல்வி சங்க செயலாளர் கி. விஜயகுமார் நன்றி கூறினார்.
കയ്യടി പോരാ, കയ്യടി പോരാ, പോരട്ടെ. എല്ലാരും ഒന്നും കൂടി നന്നായിട്ട്.
Sunglass
അതാണ് നമുക്ക് വേണ്ടത്. എഴുപത്തിയേഴാമത് തിരുപ്പൂർ കേരള സമാജം ഓണം സെലിബ്രേഷൻസിന്റെ കൾച്ചറൽസ് ഇവിടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അവർ ഏറ്റവും മനോഹരമായിട്ടുള്ള പെർഫോമൻസ്.